என்ன வேணும்? என்னடா வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? மண்ணை ஏன் கலைச்ச? மண்ணை எது கலைச்சேன்னு கேட்டேன். வா. ஏன் சேட்டை பண்ண? எதுக்கு சேட்டை பண்ண? சொல்லு சொல்லு. மண்ணை கலைக்கலாமா? ஆ, எவ்வளோ பெரிய தப்பு. ஆ, டாடியோட ட்ரெஸ்ஸவே எடுத்து கிழிச்சு போட்டேல, இப்படி பண்ணலாமா? தப்பு தானே? தப்பா இல்லையா? சொல்லு, நீயே சொல்லு. தப்பு தானே? ஆ, சொல்லு. ஏன் இவ்வளோ சேட்டை பண்ணுற? ஆ, இவ்வளோ சேட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல. போ, நீ போ போ, நான் போகிறேன். போ, நீ பேசாத, என்கிட்ட பேசாத. போ போ, உனக்கு கிடையாது, போ. Sit down, sit down. சொல்கிறதெல்லாம் புரியுதுல்ல அப்போ உனக்கு? புரியுதுல்ல? இல்லையா? புரியலையா? புரியுதா இல்லையா? ரியோ, புரியுதா? சொல்கிறதெல்லாம் புரியுதா? புரியும்ல? நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா சொல்லு. நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா? கெட்ட பிள்ளையா? ஆ, இல்லையா? நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா சொல்லு. நல்ல பிள்ளையா? ரொம்ப நல்ல பிள்ளையா? சேட்டையெல்லாம் பண்ண மாட்டேலம்மா? பண்ணுவியா மாட்டியா? சேட்டை சேட்டை பண்ண மாட்டேல? ஆ, எதுக்கு நாக்கு இவ்வளோ தூரத்துக்கு பெருசாக இருக்கு? ஆ, சாரி சொல்லு, சாரி சொல்லு. சாரி சொன்னாதான், இல்லாட்டி உன் கூட பேச மாட்டேன் இன்னைக்கு. கிளம்பிரு, நான் உன் கூட பேச மாட்டேன். ம், நீ ரொம்ப கெட்ட பையனாயிட்ட. உன் கூட யாரும் இப்போ பேச மாட்டோம். நாங்கள் போகிறோம், நாங்கெல்லாம் கிளம்புறோம். என்ன, நீ செடியை ஃபுல்லாக பிச்சு போட்டேல நீ? ஆ, எவ்வளோ ஆசையாக கஷ்டப்பட்டு வளர்க்குறேன் நான் செடி, அதை ஃபுல்லாக பிச்சு போட்டேல. எதுக்கு பிச்சு போட்ட சொல்லுடா. ஏன் பிச்ச? எல்லா செடியும் பிச்சு போடுறதான் வேலையா உனக்கு? ஆ, இங்கே வா. இது என்ன இப்படி பேண்ட்டு? ஆ, பேண்ட்டு, அக்கா செருப்பு. ஆ, இதெல்லாம் என்ன வேலை? மண்ணை ஃபுல்லாக களைச்சி போட்டு இப்படி பண்ணலாம், இங்க வாங்க. பண்ணலாமா? தப்பு தானே? தப்பு தானே? சாரி கேளு, சாரி கேளு. ஆ, இப்படி தான் சாரி கேட்பீங்களா? இப்படி தான் சாரி கேட்பீங்களா நீங்கள்? ஆ, சாரியாம்மா, சாரி கேட்டிங்களா? அவ்வளோ நல்ல பிள்ளையா? ஐயோ, சாரி கேட்குதுமா, எவ்வளோ அழகாக சாரி கேட்குது பாருங்க தங்க பிள்ளை. ம் ம் அங்கே எங்கே போகிறீங்க? அங்கே எங்கே போகிற? என்ன வேணும்? என்ன வேணும்னு கேட்டேன். என்ன வேணும்? சரி, என்ன வேணும்? வா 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 வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. உட்காரு உட்காரு உட்காரு. Sit down, sit down, உட்காரு.